வானொலி படங்களை பொறுத்த வரைக்கும் வானொலி படங்கள் படங்களினுடைய வகைகள், பிறகு இந்த விமான ஒளிப்படங்களுடைய சிறப்புகள், பிறகு அந்த போலி நிறங்கள், பிறகு இலங்கைக்கான விமான படங்கள், பிறகு இந்த விமான படங்களை வந்து நாங்கள் விளங்கிக் கொள்றது, பிறகு அதாவது புரிந்து விளங்கிக் கொள்றது குறியீட்டு அடிப்படையில், பிறகு இந்த விமான படங்களை வச்சுக்கொண்டு நாங்கள் ஒரு விளக்கப்படம் ஒன்று அப்படி வரைகிறது போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் இதில் பார்க்க இருக்கிறோம். சரிதானே? விமான ஒளிப்படங்கள் தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிற விடயங்கள் முக்கியமானது. இந்த விமான ஒளிப்படங்கள் என்று சொல்லக்குள்ள பொதுவாக விமான ஒளிப்படங்களுக்கு ஒரு வரைவிலக்கணம் சொல்றாங்க. இந்த வான்பரப்பிலிருந்து ஏதோ ஒரு இடத்திலிருந்து பூமியை படமாக்குகின்ற அல்லது நிலமேற்பரப்பை படமாக்குகின்ற எல்லாவற்றையும் அல்லது படமாக்குறதை நாங்க விமான ஒளிப்படங்கள் என்று சொல்லி சொல்றோம். பூமியினுடைய மேற்பரப்பை இந்த வான்பரப்பிலிருந்து பொதுவாக வழியிலிருந்து கொண்டு பூமியை தொடுகை உறாத வண்ணம் நாங்கள் அந்த படமாக்குவோமாக இருந்தால் அதெல்லாம் வந்து விமான ஒளிப்படங்கள் சொல்லப்படுது. இப்போதைய பொறுத்த வரைக்கும் இந்த விமான ஒளிப்படங்களுடைய தேவை அல்லது இதனுடைய பயன்பாடு இன்றைக்கு எங்களோட படவரை கலைகளுக்குள்ள குறைவாக இருந்த போதிலும் ஆரம்பத்துல இதனுடைய பயன்பாடு தேவை எல்லாம் வந்து மிகவும் முக்கியமான ஒன்றாக இருந்திருக்குது இலங்கையை பொறுத்த வரைக்கும். இந்த வான்பரப்பிலிருந்து படம் எடுக்கிறது என்று வரக்குள்ள எங்களுக்கு ஆரம்பத்தில் இந்த செய்மதி படங்களையும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இன்றைக்கு அந்த செய்மதி படங்களுக்குள்ள தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இப்போதைக்கு வான்பரப்பிலிருந்து எடுக்கப்படும் தொடுகை கூறாத வான்பரப்பு இதுதானே. குறிப்பாக வளிமண்டல எல்லைக்குள்ள இருந்து எடுக்கிறதுகளை அதுல குறிப்பிடுறாங்க. வளிமண்டல எல்லை அப்பால போகக்குள்ள அதை விண்வெளி பரப்பு அல்லது விண்பரப்பு சொல்ற விண்வெளி வளிமண்டல எல்லைக்குள்ள இருக்கக்குள்ள பூமியினுடைய எல்லைக்குள்ள இருக்கக்குள்ள வான்வெளி என்றும் வெளியில வந்து விண்வெளி என்று சொல்லியும் ஆஹ் குறிப்பிடப்படுது. சரிதானே? அப்ப அந்த வகையில நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த விமான ஒளிப்படங்கள் தொடர்பாக சில விடயங்களை நாங்கள் இதுல பார்ப்போம். விமான ஒளிப்படங்களை நீங்க பார்த்திருப்பீங்க, யூனிவர்சிட்டியில காட்டியிருப்பாங்க, எல்லாரும் பார்த்திருப்பீங்க. விமான ஒளிப்படங்களை பார்த்தா கை வைத்துங்க பார்ப்போம்.
ரைட். அப்போ நிறைய பேர் இந்த விமான ஒளிப்படங்களை பார்த்துருக்கிறீங்க. அண்டபடியால் பார்த்துருக்கிறீங்க, சரிதானே? ரைட். விமான ஒளிப்படங்களை பார்த்துருப்பீங்க நீங்கள் நிறைய. இந்த வான்பரப்பிலிருந்து எடுக்கப்படுகின்ற எல்லா படங்களையும் நாங்கள் விமான ஒளிப்படங்கள் சொல்றோம். அப்ப இந்த வான்பரப்புல வந்து என்னென்ன வகையான இதுல இருந்து நாங்கள் இந்த படங்கள் எடுக்கிறோம்னு சொன்னோம், பொதுவாக விமானங்கள்ல இருந்து, ஏரோப்ளேன், ஹெலிகாப்டர்ல இருந்து உலங்கு வானூர்தி, அல்லது ட்ரோன்கள்ல இருந்து. இப்ப வந்து கூடுதலாக டெவலப் ஆகி கொண்டிருக்கின்ற ஒரு வீடியோகிராபி அல்லது போட்டோகிராபி ட்ரோன், ட்ரோனை வந்து யூஸ் பண்றது, ட்ரோனை யூஸ் பண்ணி படங்கள் எடுக்கிறது, வீடியோக்கள் எடுக்கிறது இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒன்றாக மாறிக்கொண்டு வருகிறது. ட்ரோன் வியூ வந்து இன்றைக்கு முக்கியமான ஒன்றாக, ஏனென்றால் செலவு கொஞ்சம் குறைவு ஒப்பிட்ட அளவில் விமான ஒளிப்படங்களை விட. அதே நேரம் இயக்கிறது குறுகிய சிறிய பரப்புக்கு இயக்கிறது இல்லை போன்ற காரணங்களாலே இந்த ட்ரோனை வந்து இன்றைக்கு யூஸ் பண்றாங்க. விமானம் ஒன்று அல்ல விமான ஒளிப்படங்கள் எடுக்கக்குள்ள வர செலவுக்கும் ட்ரோன் மூலம் எடுக்கப்படுற படங்கள் ட்ரோனை பாவிக்கக்குள்ள எடுக்கக்குள்ள வார செலவுகளும் மிகவும் குறைவு. சரிதானே? இது இந்த வகுப்பை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே நான் ஒன்று சொல்லிக் கொள்றேன். இந்த சில பேர் நினைவாங்க என்றால் எல்லாத்துக்கும் நோட்ஸ் தருவீங்களான்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருப்பாங்க. எக்ஸ்டர்னல் டிகிரியை பொறுத்த வரைக்கும் ஒரு விரிவுரை, சரிதானே? நான் வந்து ஒரு லெக் லெக்சர் மெத்தட்லாம் நான் சில இதுகளை கொண்டு போவேன், உங்களுக்கும் தெரியும். சில விடயங்கள் இப்போ இப்போ பேசிக்காக சில சோர்ஸ்களை வந்து நான் போட்டிருக்கிறேன். விமான ஒளி படங்கள் சோர்ஸ் போட்டிருக்கேன். உங்களோட சார் உங்களுடைய டீச்சர்ஸ் உங்களுடைய சாரி லெக்சர் விரிவுரை நடந்த அந்த கையேட்டில் சில விடயங்கள் இருக்கு, விரிவுரையில் சில விடயங்கள் சொல்லியிருப்பாங்க. அப்போ இதில் நான் விளங்கப்படுத்துகிற விஷயத்தையும் வச்சுக்கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம் என்றால் ஒரு கன்செப்டை வந்து நீங்கள் கட்டியமைக்கலாம். ஒரு நோட்ஸ்களை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நான் படிப்பிக்கக்குள்ள வார விஷயத்தை கேட்டு அதை குறித்து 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 எடுத்து நீங்கள் நோட்ஸில் வந்து நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ உங்களுக்கு விளங்குற மாதிரி அது வேறு, சரிதானே? இப்போ நான் நிறைய விடையும் சொல்லுவேன்.
இப்போ இந்த சில விடயங்களை ஆழமாக பதியணுன்றதுக்காகத்தான் நான் இந்த லெக்சர் மெத்தட்ல வந்து சில உதாரணங்கள் அதுகளை எல்லாம் பொதுவாக செய்யறேன். ரைட். விமான ஒளிப்படம் என்று சொன்னால் விமானத்தால் மட்டும் எடுக்கப்படுறதில்ல, அந்த வான்பரப்பிலிருந்து எந்த டிவைஸை நாங்கள் யூஸ் பண்ணி எடுத்தோம்ன்றாலும் அது எல்லாமே விமான ஒளிப்படங்கள். சரிதானே? உதாரணமாக அதுதானே விமான ஒளிப்படங்களை பொறுத்தவரை நாங்கள் எந்த டிவைஸை நாங்கள் யூஸ் பண்ணி எடுத்தோம்ன்றாலும் அது எல்லாமே விமான ஒளிப்படம் தான். அப்போ விமான ஒளிப்படங்களுக்குரிய வரைவிலக்கணங்களை வரைவிலக்கணமே என்ன சொல்லுவேன் நீங்க? வான்பரப்பினுள் உள்ள ஏதாவது ஒரு புள்ளியில் ஒரு ஒரு இடத்தில் இருந்து புவியை புவி மேற்பரப்பை படமாக்குதல் அல்லது படமாக்கும் கலை அல்லது படமாக்கும் விஞ்ஞானம். அல்லது படமாக்குதல் விமான ஒளிப்படங்கள் எனப்படும். விமான ஒளிப்படங்கள் சொல்றதுக்கு கூடாக விமானம் மட்டு மட்டுமல்ல, வான்பரப்பு, ஏரியல் ஏரியல் போட்டோகிராஃப்ஸ் ஏரியல் போட்டோகிராஃப்ஸ். விமான ஒளிப்படம்ன்றதுக்கு ஆங்கிலத்தில் வந்து நான் சொல்றது ஏரியல் போட்டோகிராஃப்ஸ். சரியோ? இதுதான் வரைவிலக்கணம். அப்ப இந்த விமான ஒளிப்படங்கள்னா என்னன்றதை நாங்கள் பார்த்தோம். இந்த விமான ஒளிப்படங்கள்ல என்னென்ன சோர்ஸ், அதாவது விமான ஒளிப்படங்களினுடைய பிளாட்ஃபார்ம்ஸ் அல்லது சோர்ஸ் என்னென்ன இதை வச்சுக்கொண்டு விமான ஒளிப்படங்கள் எடுக்கிறாங்க நாங்கள் அடுத்து பார்ப்போம்.
பிளாட்ஃபார்ம்ஸ், தளமேடைகள். என்னென்ன தளமேடைகள் இருக்குது? இல்ல சோர்ஸ், மூலங்கள் ரெண்டு பார்த்தோம் என்றால் எங்களுக்கு பல்வேறுபட்ட தளமேடைகள் அல்லது இதுகளை நாங்கள் சொல்லலாம். ஒன்று விமானங்கள், அடுத்தது உலங்கு வானூர்தி. என்ன உலங்கு வானூர்தி? ஷொப்பர்ன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஹெலிகாப்டர். அடுத்தது வந்து இப்போ இருக்கிற ட்ரோன். சரி, இந்த ட்ரோனுக்கு இந்த தமிழ் சொல் எனக்கு ஒரு சொல்லுங்க போறேன். ட்ரோன், நான் ட்ரோன் போடுறேன். ட்ரோனுக்கு என்ன தமிழ் சொல்? வேறாவது ட்ரோனுக்கு தமிழ் சொல் தெரிஞ்சா இப்ப அங்க கூகுள்ல அதில் தேடக்கூடாது, தேடாம சொல்லுவோம். ஸ்பெல்லிங் சரியோ தெரியல. தனிப்பிறப்பாக்கியா? இல்ல இல்ல, தனிப்பிறப்பாக்கி இல்ல. ட்ரோனுக்குரிய சரியான சொல்ல சொன்னால் ஆளில்லா வான்கலம் அதான் சொல்றாங்க. ஆளில்லா விமானம் என்றதை விட ஆளில்லா வான்கலம் தானே, ஆளற்ற வான்கலம், வான்கலம் தான் ட்ரோன். இதுதானே ட்ரோன்ஸ் இன்றைக்கு கூடுதலாக செய்கிறது. பந்தம் சொட்டு அப்படி இப்படின்னா சொல்லுவாங்க ட்ரோன்ஸ். அடுத்தது பார்த்தீங்களா என்றால் இது பலூன், பெரிய பலூன்கள். அடுத்தது பார்த்தீங்களா என்றால் இது பேராஷூட். பேராஷூட்டுக்கு என்ன தமிழ் சொல்? ம் பேராஷூட்டுக்கு என்ன தமிழ் சொல் சொல்லுங்க? அவன் தெரிஞ்சால். பேராஷூட்டுக்கு என்ன தமிழ் சொல்? யாராவது தெரிஞ்சா சொல்லலாம். பேராஷூட்டுன்னு சொல்றோமே, அதுக்கு தமிழ் சொல் என்ன?
என்ன ஒருத்தரம் சொல்றீங்கள்ட்ட அதான் சொன்னேன்டா தான் கொஞ்சம் நீங்களும் கதைக்கணும். சொல்லுங்க. வாயு பலூனா? இல்ல இல்ல, வாயு பலூன் இல்ல. சொல்லுங்க. அவன் கூகுள் அடிச்ச ஒரு ஆள் சொல்லிருக்கிறேன். அதுக்கு வான்குடை மிதவை என்று தான் சொல்லப்படுது. வான்குடை மிதவை. சரி, இதுதான் பாராசூட். வான்குடை மிதவை. இது நீங்க ஆங்கிலத்தை தான் சொல்லி எழுதலாம், பிரச்சனை இல்லை. தெரிஞ்சு தானே வேணும். வான்குடை மிதவை. சரியோ? அதே போல இது தவிர சில இதுகள் சொல்லலாம். என்னென்றால் உயரமான கோபுரங்கள், அதுகளும் இதுக்குள்ள வரும். சரிதானே? அப்ப இப்படி இந்த குறிப்பிட்ட விடயங்களை நாங்கள் விமான ஒளி ஒளிப்படங்களுக்கான சில தளமேடைகள் அல்லது சில சில பிளாட்ஃபார்ம்ஸ் சொல்லி சொல்லலாம். விமான ஒளிப்படங்களுக்கான தளமேடை. அப்ப இவை எல்லாவற்றையும் வச்சு கூட எடுக்கப்படுற படங்கள் எல்லாம் இந்த விமான ஒளிப்படங்களுக்குள்ள வரும். சரிதானே? அப்ப விமானத்திலிருந்து எடுக்கலாம், இலங்கு வானூர்தியில் எடுக்கலாம், ட்ரோன்ல இருந்து எடுக்கலாம், பலூன்ல இருந்து எடுக்கலாம், ஆஹ் இந்த பாராசூட்ல இருந்து எடுக்கலாம். எப்படி எல்லா உங்களுக்கு தெரியும், பாராசூட்ல இருந்து எடுக்கிறவங்க. இப்போ இந்த மாதிரி பல்வேறுபட்ட ஆஹ் சாதனங்கள்ல இருந்து எடுக்கப்படுற படம் எல்லாம் இந்த விமான ஒளிப்படங்களுக்கு உதாரணமாக சொல்லப்படுது. விமான ஒளிப்படங்கள் நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. விமான ஒளிப்படங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஆஹ் அதோட வகைகளை நாங்க பார்த்தோம்னா முக்கியமாக நிறத்தின் அடிப்படையில பிரிப்பாங்க. நிறப்படம், கருப்பு வெள்ளைப்படம். கூடுதலாக எங்கட எங்கள்ட நாட்டிலே எல்லாம் கருப்பு வெள்ளைப்படம். இப்போ வந்து நிறப்படம் வந்து இன்றைக்கு இப்போதைக்கு சாத்தியமாகுது தொழில்நுட்ப வளர்ச்சி இதுகளை நாடி. அப்ப இந்த விமான ஒளிப்படங்கள் நாங்க பார்த்தோம்னா இது ஒரு விமான ஒளிப்படம், கருப்பு வெள்ளை விமான ஒளிப்படம்.
கருப்பு வெள்ளை விமான ஒளிப்படம் அண்ணக்குள்ள எங்களுக்கு நிறைய சிக்கல் இருக்குது. அதை வந்து ரீட் பண்றது இல்ல நிறைய சிக்கல்கள் இருக்குது. சரியோ? ரீட் பண்ணி இதை வச்சுக்கொண்டு நாங்க இதை இதுல இருந்து நாங்க படம் ஒன்று வரையணும், விவரண படம் ஒன்று நாங்க வரையணும். எப்படி நாங்கள் வரைகிறது? அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? இதை அடையாளப்படுத்தணும். இதுல என்ன சொல்லி அடையாளப்படுத்தணும். இப்ப எங்களுக்கு உண்மையாகவே இந்த படங்களை நாங்க வரைகிறதா இருந்தால் ஸ்கிரீன் ஷேர் ஆகித்தான் இருக்குது. ஸ்கிரீன் எல்லாருக்கும் விளங்குதானே? ஸ்கிரீன் ஷேர் ஆகித்தான் இருக்குது. ஸ்கிரீன் விளங்குதானே எல்லாருக்கும்? சில பேருக்கு விளங்கு இல்லையா? நீங்க உங்களோட போன திரும்ப ஜாயின் ஆகி பாருங்க. சரிதானே? சிக்கல் இருக்கிறார்கள் லீவ் ஆகி திரும்ப ஜாயின் ஆகி பாருங்க. நல்ல கவரேஜ் இருக்கிற இடத்துல இருந்து உங்களோட ஸ்க்ரீன் ஷேர் ஆகுறது உங்களுக்கு தெரியல. இப்போ ஒரு ஆளுக்கு தெரிஞ்சு மற்ற ஆளுக்கு தெரியலண்டா என்ன பிரச்சனை? உங்களோட பக்கம் தான் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சரியோ? ரைட். இப்போ இந்த மானாடி படங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுல நான் காட்டிருக்கிற படத்தை பொறுத்த வரைக்கும் இதுல எங்களுக்கு என்ன இருக்குதுன்றத நாங்க இன்னொரு தாளில் கீறதுக்குரிய ஆற்றலை கொண்டிருக்கிறோம். கொண்டிருக்கிறேன்டால் முதல்ல எங்களுக்கு இந்த இடவிளக்க படங்கள் தொடர்பாக எங்களுக்கு ஓரங்கள் இடவிளக்க படம் அல்லது மற்ற மெட்ரிக் மேப் தொடர்பாக எங்களுக்கு ஒரு நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் என்ன செய்யலாம், இந்த விடயங்களை ரீட் பண்ணி விளங்கிக் கொள்ளலாம். இல்லாட்டி கஷ்டம், இல்லாட்டி எங்களுக்கு கஷ்டம். முதல்ல அந்த நாலேஜ் வேணும். பிறகு அந்த அந்த இதை வந்து நாங்க வான் பார்வையிலிருந்து பார்க்கிற அந்த நாலேஜ். இப்படி எங்களுக்கு இந்த படங்கள் விளங்கி கொள்வது நிறைய தேவை. விளக்கம் படம் உண்டு. சரிதானே? இதே போல இது விமான படம் இல்ல இது கலர் மேப்பா இருக்கு. இது ஒரு விமான படம், இது ஒரு விமான படம். ஒரு பிரதேசம் வேற வேறு கிட நாடு இல்லை வேற நாடு விமான படம். இப்படித்தான் இருக்கு. பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள் வந்து இப்படித்தான் இருக்கு. நாங்க இதுக்குள்ள கூர்ந்து பார்த்தால் மட்டும்தான் என்ன விடயத்தை கொண்டிருக்கின்றதை விளங்கிக் கொள்ளலாம். அதை நாங்க சொல்றது இந்த படங்கள் தொடர்பாக, படங்கள் உள்ள அம்சங்கள் தொடர்பாக விளங்கிக் கொள்ள அல்லது அறிந்து கொள்ள.
ரைட். அடுத்த இந்த விமான ஒளி படங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இன்னொரு வகையா பிரிப்பாங்க, வான் பார்வையாக எடுத்த சரிவாக எடுத்த. அது என்ன வான் பார்வை சரிவு? அதான் பிரதேச செய்யறதையும் விவரணம் செய்யறதையும் நான் சொல்றேன். சரிதான், இன்றைய கொஞ்சம் இன்றைய அறிமுகம் தானே. இப்போ வான் பார்வை சொல்றது நேரடியாக நிலைக்குத்தாக அந்த பிரதேசத்தை படமாக்குறது, நிலைக்குத்தாக எடுக்கிறப்போ பூமியை நேரடியாக எடுக்கிறது. இதுல இது வந்து பாருங்க, நான் ஒரு அம்சத்தை நான் படமாக்குறேன், மேலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த அம்சத்தை நான் படமாக்கக்கூட, இந்த போட்டோ எடுக்கக்கூட எனக்கு சரிவா தான் இந்த விஷயம் வரும். காரணமா வேற அம்சத்தை பார்க்கணும். இந்த பார்வை எனக்கு இது வந்து எப்படி வரப்போகுது, இந்த ஒரு போற ஆறு இந்த போட்டோ எடுத்ததே அப்படி இருக்கு, சரிவா தடுக்கப்பட்டிருக்கு. மேலுக்கு இருந்து சின்ன ஒரு ஆங்கிள், சின்ன ஒரு கோண வேறுபாட்டுல எடுக்கப்பட்டிருக்குது. அப்ப எங்களுக்கு சரிவாக இந்த படம் எங்களுக்கு வந்திருக்குது. அதே நேரம் இதே படத்தை நாங்க மேலுக்கு சரியா நிலைக்குத்து அடுக்கும் போது அதை வந்து வான் பார்வை சொல்லுவோம். சரிதானே? வான் பார்வை சரிவாக எடுத்தது. அடுத்தது இன்னொன்று என்னன்னா தனி வில்லை அல்லது பல்வில்லைகளை பயன்படுத்தி எடுத்து, தனி வில்லைகளை பயன்படுத்தி பல்வில்லை சொல்லி இந்த படங்களை வானொலி படங்களை வந்து வகைப்படுத்துவாங்க பொதுவாக. சரிதானே? அடுத்தது இந்த விமான ஒளி படத்தினுடைய படங்கள் எடுக்கிறத நோக்கம், இந்த குலங்களுக்கு பல்வேறுபட்ட நோக்கங்கள் இருக்கு. ஒன்று நாங்கள் அந்த மேப் போல வரைகிறது இதுக்காக தான் நாங்க படிக்கிறது, இதுக்காக தான். இதை விட பல்வேறுபட்ட நோக்கங்கள் இருக்கும். செக்யூரிட்டி, பாதுகாப்பு, சில அனலைசிஸ் செய்யறது, டெவலப்மெண்ட்டுக்கு, அனர்த்தத்துக்கு, அனர்த்த முகாமைத்துவத்துக்கு ட்ரோனை வச்சு கொண்டு எடுப்பாங்க அனர்த்த முகாமைத்துவம்.
காட்டு தீ ஏற்பட எடுக்கிறது எல்லாம் வந்து பெரும்பாலும் அனர்த்த முகாமைத்துவத்துக்குள்ள வரும். அதே போன்று இப்போ இப்போதைக்கு வந்து இந்த படங்கள் எடுக்கிறது, விமான படங்கள் டைப் ஏரியல் போட்டோகிராஃப்ஸ், சில கேளிக்கைகள் அல்லது இதுகளுக்கும் இன்றைக்கு எடுக்கிறது தொடங்கிட்டாங்க. திருமணத்துக்கு எடுக்கிறது. சரிதானே? எப்படி பல்வேறு நோக்கங்களுக்காக இன்றைக்கு இந்த விமான ஒளிப்படங்கள் எடுக்கப்படுது. சரிதானே? அடுத்த வகுப்பில வந்து நாங்க விமான ஒளிப்படங்கள்ன்ற அளவு திட்டம்டா என்ன, அந்த அளவு திட்டத்துல வந்து நாங்க மற்ற மற்றதுகளை எப்படி கல்குலேட் பண்றது போன்ற விடயங்களை நாங்க பார்க்க இருக்கிறோம். சரிதானே?